Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரியாணிக்கு தொட்டுக்கிற மாதிரி கத்திரிக்காய் ரெசிபி தான். இது நம்ம சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கத்திரிக்காய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா வறுபடட்டும். அது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அதுவும் சே இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். ரெண்டும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா கரு கருக விட்டுடாதீங்க, ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டோன்னா ஆறட்டும். அது கடாயை காய வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிஞ்சு கத்திரிக்காயை நான் ஒரு கால் கிலோ அளவு எடுத்து இப்படி நான் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் நம்ம போட்டோம்னா படபடன்னு பொரியும். அதனால் தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா தோலெல்லாம் லேசாக சுருங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினோன்னா அது தனியாக எடுத்து வச்சுருங்க தட்டில். அதே எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இதில் கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், வாசனைக்காக தான் நம்ம சேர்க்குறது. அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு தூக்கலாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா பொரியட்டும் எல்லாமே. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இதில் ஒரு சே பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் நம்ம அதிகமாக சேர்த்த அளவுக்கு கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை இலைகள் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போகட்டும்.
ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இதில் பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் நான். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக இருக்கனால ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இது நல்லா தக்காளி மசிஞ்சு கொடுக்கறதுக்காக ஒரு கால் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரம் அதிகமான மிளகாத்தூள், அதனால் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். அதுவும் நல்லா வதக்கி விட்ருங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வ வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துருங்க. உடஞ்சிராமல் பார்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி நான் சேர்த்துருக்கேன். அளவுக்கு அதிகமாக புளி வேண்டாம். நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி விட்டோம்னா போதும். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்ருங்க. நல்லா கத்திரிக்காய் மசாலாவும் அந்த வாசனையெல்லாம் போய் பச்சை வாசனை போய் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து கொடுக்கணும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. கொர கொரன்னு பவுட்ரு பண்ணால் போதும், தண்ணி விட்டு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்குவோம். அந்த பாருங்கள், நல்லா வந்துருச்சு. குழம்பு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிடும். இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பவுடரை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் எள்ளு பவுடரையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதி வரணும். ஏன்னா நம்ம இப்போ தானே நம்ம பவுட்ரு சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க.
பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து வந்து அருமையான கத்திரிக்காய் கிரேவி தயாராகிடுச்சு. நீ இதுக்கு மேலே நமக்கு தேவைப்படாது, நல்லா வத்திருச்சு. இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து லிக்யூடாக இருக்கணும். ரொம்ப ஆற ஆற உங்களுக்கு கெட்டியாக வந்துடும். இப்படி இருக்கும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருவோம். அருமையான பிரியாணிக்கு தொட்டுக்கிற கத்திரிக்காய் கிரேவி தயாராகிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாதத்தோடையும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி கூடயும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.